லக்ஷ்மி ரூம்ல இருப்பாளோ? லக்ஷ்மி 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 எங்க போனா இவ? ரூம்லயும் காணுமே. ஒருவேளை கோயிலுக்கு போயிருப்பாளோ?
வெற்றி!
அம்மாடி, அமர் அழற மாதிரி இருக்கே, மேல இருந்து வர மாதிரி இருக்கே சவுண்டு. அமர், அமர், ஏய் அமர், என்னடா இங்க உட்கார்ந்திருக்க? என்னாச்சு? அம்மா எங்க? அம்மா எங்கடா? மேலையா? சரி நீ இங்கே உட்காரு. லக்ஷ்மி, Lakshmi, Lakshmi, Lakshmi,
வெற்றி,
Lakshmi, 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 Lakshmi எங்க இருக்க? லக்ஷ்மி, லக்ஷ்மி, ஏய்.
இதுக்கு மேல என்ன சொல்ல போற? சொல்றதுக்கு வேற ஏதாவது பொய் இருந்தா சொல்லிடு. அவ தான் என்னை ஏமாத்தி எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டான்னு பார்த்தா நீயும் நீயும் இப்போ அதே தான் பண்ணிருக்க. ஏன் ஆலியா, ஏன் இப்படி பண்ண? இந்த உலகத்துல பாட்டிக்கு அப்புறம் நான் யார் மேலேயாவது உயிரையே வச்சிருக்கேன்னா அது உன் மேலதான், உனக்கு தெரியாதா? ஏன் இப்படி பண்ண ஆலியா? உனக்கு காசு பணம் அவ்வளவு முக்கியமா போயிடுச்சா? அதுக்காக நம்ம உறவை கூட மறந்துடுவியா?
சக்தி சக்தி, ஒரு நிமிஷம் இந்தாங்க,
என்ன என்ன இது?
உங்களுக்கு பிடிச்ச பிராண்ட் செப்பல்.
ம், இது என்ன நான் தலையில வச்சுட்டு தூங்கணுமா?
சரி, அதை விடுங்க. இங்க பாத்தீங்களா, டைம் பீஸ். இதோட அலாரம்க்கு தான் நீங்க டெய்லி எந்திரிக்கணும்.
ம், அதெல்லாம் என் மொபைல்ல இருக்கு.
முத்து, முத்து.
என்னடி இவன் முத்துன்னு ஒருத்திய உருவாக்கி விட்டான். செல்வியை மறப்பான்னு பார்த்தா எப்ப பார்த்தாலும் முத்து முத்துன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான்.
முத்துவ கூப்பிட மட்டுமா செய்யறான்? முத்துவ வச்சு என்னென்னமோ செய்யறான். நாம தான் இளிச்சவாய் மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். என்ன முறைச்சு என்ன பிரயோஜனமாயா? உனக்கு வேற குரல் போயிடுச்சு. அடுத்து அவ செல்விய கூப்பிட்டானா என்ன பண்ண போற?
உன்னுடைய விருப்பப்படியே நீ ராமநாத வீட்டு மருமகளா வாழ போற. கண்டிப்பா என்னுடைய ஸ்தானத்திலிருந்து அவன் உன்னை நல்லா பாத்துக்குவான் அம்மா.
டேய், அவரை பத்தி தான் உனக்கு தெரியும்ல. அவர் எந்த முடிவு எடுத்தாலும் அதான் ஃபைனல். நம்ம அப்பா வேணுமா வேணாமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ. வாடா.